நண்பர்களே, இந்த பதிவு எதுக்குன்னாச்சுன்னா, நான் வந்து தூத்துக்குடி மாவட்டம் திருநெல்வேலி மாவட்டத்தில் வந்து ரொம்ப வந்து வெள்ளம் பார்த்துருங்க. வெள்ளம்னா வெள்ளம், அவ்வளோக்குள்ள வெள்ளம், மழை மழை நாங்கள் நூறு வருஷம் பார்க்காத மழையெல்லாம் இந்த வருஷம் தான் பார்த்துருக்கோம். அவ்வளோ இடத்துல எல்லா இடத்துலையும் தண்ணி பார்த்துருங்க. அதனால வந்து நாங்கள் வந்து எல்லா இடத்துலையும் நேற்று சுற்றி பார்க்க போனோம். போச்சில் வந்து எல்லா இடத்துலையுமே ரொம்ப தண்ணீரால் ரொம்ப மக்கள் கஷ்டப்பட்டு வாங்கி ரொம்ப இதில் இருக்காங்க. அது நான் இன்னைக்கு நான் காலையில் நிவாரணம் கொடுக்கணும்னு சொல்லி நானும் பொருட்களை வாங்கி கிளம்பியாச்சு. நம்ம அன்னம் மருத்துவமனையிலேருந்து நம்ம அந்த தம்பி வந்து நம்மளுக்கு ரொம்ப வேண்டியவங்க, அந்த தம்பி வந்தாங்க. இப்படி நாங்களும் வந்து இந்த மாதிரி வந்து சில ஊர்களில் வந்து இந்த நோய் நொடிகள் வந்திருக்கும், தண்ணியால் காய்ச்சல் கீச்சல் வந்திருக்கும். அதில் வந்து நீங்கள் சொல்லுங்கள் சொல்லி அதனால் வந்து நீங்கள் எந்தெந்த ஊருன்னு சொல்லுங்கள். இந்த இந்த நம்பரை போட்டிருக்கேன். இந்த நம்பர் மூலியமாக வந்து நீங்கள் ஃபோன் பண்ணியாச்சுன்னா உங்கள் ஊருக்கு வந்து அஞ்சு பேருக்கோ பத்து பேருக்கோ நாலு பேருக்கோ சோம்பல் நினச்சுன்னா ஸ்கூலோ பள்ளிக்கூடமோ அதில் வச்சு நீங்கள் பத்து பேர் அஞ்சு பேர் இருந்தாச்சுன்னா இவங்க நேரடியாக வந்து ஃபோன் பண்ணால் நேரடியாக வந்து அவங்க வந்து இந்த மருத்துவம் பார்த்து நம்மளுக்கு என்னென்ன ட்ரீட்மெண்ட்டோ அவங்க எல்லாம் கண்டிப்பாக எடுப்பாங்க. கண்டிப்பாக வந்து இந்த நம்பருக்கு நீ ஃபோன் பண்ணுங்கள். நம்பரே நான் இந்த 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 இதையும் இந்த நம்பரையும் நான் இதில் போட்டு விட்றேன். நீங்கள் உங்களுக்கு யார் யாருக்கு என்னென்ன சோமல்லியோ நோய் இருக்கோ நம்ம இது இருக்கோ நீங்கள் உடனே ஃபோன் பண்ணுங்கள். உங்கள் ஏரியாவுக்கு வந்து ஏன்னா ஆத்தூர், நம்ம சிறுவண்டம், நம்ம திரு தூத்துக்குடி எல்லா இடத்துலையுமே ரொம்ப ஒரு இதாக இருக்குது. கண்டிப்பாக நேரம் வருங்க. இந்த ஃபோன் நம்பர் போட்டு விட்றேன். நீங்கள் வந்து ஃபோன் பண்ணுங்கள், வந்து ட்ரீட்மெண்ட் எடுப்பாங்க நண்பர்களே. சரி.